அனைவருக்கும் வணக்கம். மனிதனுடைய கவலையை மறப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் கலை. கா வா லை, அதுல வா எடுத்துட்டா வர்றதுதான் கலை. என்னை பொறுத்தவரைக்கும் இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருக்க முடியும். இல்லைன்னா இவ்வளவு வண்ணமயமான அழகான ஒரு இயற்கையான இந்த உலகத்தை அவரால் படைத்திருக்க முடியாது. அதனால இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருப்பார் என்றார். அதனுடைய இன்னொரு விஷயமாகத்தான் இந்த மேடையில ஒரு வியத்தக்க ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். அது என்னன்னு சொன்னா, இயேசுவை பாராட்ட புத்தர் வந்திருக்கிறார். பாஸ்டர் கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட நம்முடைய எழுச்சி தலைவர் வந்திருக்கார். கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட வந்திருக்கிறார். இன்னொன்னு, அழைக்கவில்லை என்றாலும் நாம் அவருக்காக நாம் திட்டமிடவில்லை என்றாலும் அவர் இங்கு வந்திருப்பார். காரணம் என்னவென்றால் இந்த படத்தினுடைய தலைப்பு nenju porukkuthillaiye. இன்னைக்கு இந்த இந்தியாவிலேயே எதை வேணாலும் நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணலாம், வாங்கலாம், இல்லை போய் விலை கொடுத்து வாங்கலாம், மிரட்டி வாங்கலாம், கெஞ்சி வாங்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ வழிகளில் வந்து வாங்க முடியாத கிடைக்காத விஷயங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் கெஞ்சியும் மிரட்டியும் எந்த நிலையிலும் வாங்க முடியாத ஒருவர் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அவர் எங்கள் எழுச்சி தமிழர் தோழர் thol thirumavalavan அவர்கள் தான். இன்னைக்கு ஒரு திரைப்பட விழாவிலையும் அவர் வந்திருக்கிறாரு. இந்த திரைப்பட குழு அவரை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல மெசேஜ் இந்த படத்தின் மூலமா அவங்க சொல்ல போறாங்கன்றதான் அர்த்தம். அதற்கு இந்த தலைப்பு ஒரு உதாரணம், இதற்காக வந்திருக்கக்கூடிய தலைவர் ஒரு உதாரணம். மேலும் நம்மளுடைய கலைப்புலி சேகரன் சார் போன்ற முக்கியமான பிரமுகர்கள்லாம் இந்த மேடையில் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், எங்களுடைய பத்திரிகையாளர்கள் தோழர்கள் எல்லாருடைய சார்பாகவும் நான் சொல்றேன். நிறைய திரைப்படங்கள் மக்கள் பார்த்து அவர்களுடைய கருத்து சொல்வதை ஏற்றுக்கிறதுக்கு எல்லாருமே தயாரா இருக்கும். அதை படத்துல இன்வெஸ்ட் பண்ணவங்களாகட்டும், நடிச்சவங்க எல்லாருமே. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சிலர் வன்மத்தை மனதில் வைத்துக்கொண்டு சில நபர்களுடைய பர்சனல் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதே படத்தோட ஒப்பிட்டு, அதாவது ஒரு சில கும்பல் எந்த படம் ஓடணும், எந்த படம் ஓடக்கூடாது, எந்த படம் பார்க்கணும், எந்த படத்தை பார்க்கக்கூடாது, எந்த படத்தை வெளியிடவே கூடாது, எதை பார்த்தே ஆகணும், இப்படியெல்லாம் ஒரு நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அராஜக தன்மை வந்து இன்னைக்கு திரைப்படத்துறையில போய்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து களை எடுக்கணும், முறியடிக்கணும். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய சில தீர்மானங்களை நீங்க எடுக்கணும்.
தமிழக அரசின் சார்பில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா கூட திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய பெப்சி ஆகட்டும், இயக்குனர் சங்கம் எல்லாருமே சேர்ந்து கூட அதற்கான ஒரு கோரிக்கையை வந்து அரசு கொடுக்கறதுக்கு நம்ம தலைவர் அவர்கள்ட்ட கூட நீங்க வந்து அணுகலாம். ஏன்னா இன்னைக்கு தலைவர் சொன்னார்னா கேட்கக்கூடிய நிலையில எல்லாருமே இருக்கிறாங்க. என்ன சொன்னாலும் அவர் என்ன நினைத்தாலும் அவரால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செய்ய முடியும், இந்திய அளவில் செய்ய முடியும். காரணம், அவர் மக்களின் தலைவராக இருக்கிறார், மக்களின் பக்கம் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அடித்தட்டு பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு இந்திய அளவில் விலைக்கு வாங்க முடியாத ஒரு ஒப்பற்ற தலைவராக இருப்பவர் திரைப்படத்துறையிலும் இது போன்ற ஒடுக்குமுறைகளை களை எடுக்க தகர்த்தெறிய உண்மையிலே நல்ல திரைப்படங்கள் வந்து வெளியே வந்து மக்கள் கருத்து சொல்லிட்டோம், மக்கள் புறக்கணிக்கட்டும், அதை ஏற்றுக்கொள்வதற்கு எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க. அது அவங்களை யாரும் நம்ம வந்து பணம் கொடுத்து படம் பார்க்கிறவங்களுடைய விமர்சனத்தை வந்து நம்ம யாரும் தடுக்க முடியாது. அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும், அதை எதிர்கொண்டு தான் ஆகணும், அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் குறிப்பிட்ட சிலர் வந்து அதற்கான மத சாயங்கள் இந்த மாதிரிலாம் போட்டு செஞ்சு பண்றாங்க. அதையெல்லாம் வந்து தடுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். திருவள்ளுவர் திரைப்படம், திருவள்ளுவருடைய படம் பூரா வந்து டிசைன் டிசைனா கலர் கலரா பண்றாங்க, காவி போடுறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. இதையெல்லாம் வந்து சட்ட ரீதியா தடுக்கிறதுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும். கலைஞர் அவர்களால் கேட்டு வேண்டுகோள் விடுக்கப்பட்டு, அண்ணா அவர்களால் அறிவுறுத்தப்பட்டு, கே.ஏ. வேணுகோபால் சர்மா அவர்களால் வரையப்பட்டு மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை அது எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கணும். அதை வந்து கலர் காவி போடுறது இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அனுமதிக்க கூடாது. எப்படி வந்து மகாத்மா காந்தியோடைய பட்ட ஒரு ஒரு புகைப்படத்தை வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டிருக்கோ அதை வந்து தவறாக எப்படி பயன்படுத்த முடியாதோ, அதே போல திருவள்ளுவருடைய படத்தை இப்படித்தான் பயன்படுத்தணும், இதுதான் கலரு, இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறத அதை வந்து அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதற்கு ஒரு சட்டம், அதை ஏதாவது மாற்றினாங்கன்னா சட்டப்படி நடவடிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வரத்துக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்கு. நம்ம நண்பர் செந்தூரன் இந்த டீம் பற்றி சொன்னார். எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி ஒரு படத்தை இவங்க செய்திருக்கிறாங்க, எவ்வளோ லவ் சப்ஜெக்ட்ஸ் வந்திருக்கு, ஒரு லவ் சப்ஜெக்ட் மூலமாகவும் சொசைட்டிக்கு இவ்வளோ சோஷியல் விஷயங்களை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத ஒரு பெரிய சேலஞ்சிங்காக வந்து nenju porukkuthilllaiye படத்தில் ரொம்ப அழகாக அவங்க எடுத்திருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய ஊடகத்தை சேர்ந்த பத்திரிகையாளர் தோழர்கள் எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது மாதிரி ஒரு சமூக நோக்கத்தோட எந்த விதமான வணிக ரீதியான வெறும் வியாபாரத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு சொசைட்டில ஏதோ ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி நம்ம ஏதோ ஒரு பரபரப்பு பண்ணி நம்ம பணம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணம்லாம் இருக்கிறவங்களுக்கு நடுவில் ஒரு நல்ல சிந்தனையோட ஒரு நல்ல நோக்கத்தோட உங்க சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல படைப்பை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அருமையான ஒரு டீம் வச்சு இவங்க செய்திருக்கிறார்கள். எவ்வளவு நெகட்டிவா இந்த மாதிரி படங்களுக்கு எதிர் விமர்சனமான சிலர் திட்டமிட்டு செய்தாலும் பத்திரிகையாளர் தோழர்களை அவ்வளோத்தையும் முறியடித்து தகர்த்தெறிந்து நெஞ்சு பொறுக்குதல் என்ற படத்தை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு சென்று இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம், சாங் பார்த்தோம். அதோடைய லிரிக்குடைய வரிகள் நிறைய இருக்கு. அதில் ஒரு சின்ன என்னுடைய வரிகள் நான் சொல்கிறேன். அது அந்த படத்துடைய டைட்டிலுக்கு ஈக்குவலாக இருக்கும். மலரே ஓ மலரே, உன்னை காண ஓடோடி வந்தேன், நீ காற்றோடு காணாமல் போனால் இந்த ஏழையின் உள்ளம் தாங்காதடி. மனம் விட்டு பேச துடித்தேன், அந்த மலரை பறிக்கச் சென்றேன், காற்றும் புயலும் வந்தது, என் மலரை அடித்துச் சென்றது, ஓடோடி பார்த்தேன் மறைந்தது, என் கண்களோ காண துடித்தது. அது போல இந்த படத்துடைய டைட்டில் இருக்கு, நெஞ்சம் பொறுக்குதில்லையே. நிச்சயமா இந்த படம் வெற்றி அடையணும். குறிப்பா மியூசிக் டைரக்டர் புது இன்ட்ரடக்ஷனு, எந்த மியூசிக் டைரக்டரையும் கீபோர்டிஸ்டாக ஒர்க் பண்ணலன்னாரு, ஸ்ட்ரைட்டாக வந்திருக்காரு. பட் அந்த மியூசிக்கில் ஒரு சின்ன வலி இருக்கு. நிச்சயமா எம்எல் சுதர்ஷனுக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றியாக அமையும்னு எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர் புதுசாக ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. இன்ஷால்லா இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும், இருவருக்கும் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன் கிட்ட கேட்டு வணங்கிக்கிறேன். நன்றி.